நான் போடுற கட்டை நான் மட்டும்தான் உடைக்க முடியும், வேறு யாராலையும் அதை உடைக்க முடியாது. ஸோ அந்த எந்த பாதிப்பு எந்த அம்பமகம் கொம்பனாலையும் உங்களுக்கு திரும்பி ஒரு செய்வனையோ ஒரு மருந்தோ வைக்க முடியாத செய்ய முடியாது.
வாழ்நாள் முழுசுமே அதனால எந்த ஒரு பாதிப்பும் வராது.
அந்த கருங்குட்டிக்கு வந்து உரு ஏற்றும் போது அதுக்குண்டான மந்திரம் சொல்லுவோம், அதுக்குண்டான எந்திரம் எழுதி அதை வச்சு நம்ம அதுக்கு தேவையான பொருட்கள் வச்சு அதுக்கு வந்து உரு ஏற்றும் போது அது வந்து பேச ஆரம்பிக்கும் பேச ஆரம்பிக்கும். இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ நீங்கள் வரீங்க, உங்களுக்கு சம்மந்தப்பட்ட சாமி, அந்த சாமியை நினச்சி அது மேலே அதை இறக்கும். அப்போ இறக்கி அந்த சாமி மூலியமாக உங்களுக்கு
இது வரைக்கும் நம்ம சேனல்ல நீங்க பார்த்த வீடியோஸை விட இந்த வீடியோ ரொம்பவுமே வித்தியாசமாகவும் விசித்திரமாகவும் இருக்க போது வாங்க நிறைய விஷயங்களை கேட்டு தெரிஞ்சுக்கலாம்.
அந்த செய்வனை எடுக்கணும் அப்படின்னும் போது ஒரே ஒரு விஷயம் கட் பண்ணுங்க.
ரிஃப்ளெக்ட் ஆன்மீக நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் ரக்ஷயா பார்த்தி. சென்னை கொளத்தூர் பகுதியில கொல்லிமலை கோப்பு சித்தரை பத்தி தெரியாதவங்க யாருமே இருக்க மாட்டாங்க. ஸோ அந்த அளவுக்கு நிறைய பேருக்கு நிறைய சேவைகளை செஞ்சுட்டு வந்தவர் இப்ப தர்மபுரியில சேவைகளை செய்ய ஆரம்பிச்சிருக்காரு. ஸோ அவர்கிட்ட ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட நிறைய கேள்விகளை கேட்கலாம். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்க பார்த்த வீடியோஸை விட இந்த வீடியோ ரொம்பவுமே வித்தியாசமாகவும் விசித்திரமாகவும் இருக்க போது வாங்க நிறைய விஷயங்களை கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம் ஐயா.
வணக்கம்மா.
ஐயா, உள்ள வந்த உடனே ரெண்டு கருங்குட்டி இருக்கு. ஸோ இதை பத்தி கொஞ்சம் கிளியரா சொல்லுங்க.
இது வந்து எப்படின்னா, நம்ம இன்னைக்கு கருங்குட்டியை வச்சு நம்ம ஒரு சில வேலைகள் செய்கிறதுல வந்து இப்போதைக்கு வந்து நம்ம தான் அதிகமாக பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
ம்.
இது வந்து பார்த்திங்கன்னா, இப்போ யாருக்காவது ஒரு ஃபேமிலிலேயோ இல்லை ஏதோ நண் நண்பர்களுக்குள்ளேயோ இல்லை எதிரிகளால் நமக்கு ஏதோ ஒரு பிரச்சனை அப்படின்னும் போது அவங்களுக்கு வந்து ஒரு எதிரடி கொடுக்கறதுக்காக நம்ம வந்து இந்த பூஜை பண்ணுறது. இது வந்து கருங்குட்டி அப்படின்னும் போது இந்த ஏவல் பூஜை அப்படின்னுவோம். இந்த ஏவல் வந்து இப்போ ஒருத்தரை வந்து பாதிக்கணும், ஒருத்தருக்கு வந்து ஒரு தொல்லை கொடுக்கணும் அப்படின்னும் போது இதுக்கு செய்ய வேண்டிய பூஜையை செஞ்சு நம்ம வந்து ஏவல் அனுப்புவோம். அப்படி அனுப்பும்போது சம்மந்தப்பட்டவங்களோட துணி, ஃபோட்டோ இதை வச்சு நம்ம அந்த பூஜையை பண்ணோன்னா சம்மந்தப்பட்ட ஆளை வந்து போய் டிஸ்டர்ப் பண்ணும், போய் தொல்லை கொடுக்கும், போய் கஷ்டம் கொடுக்கும். ஸோ நம்மளோட வழியில் அவங்க குறுக்கீடு இல்லாமல் அது வந்து பண்ணோம். ஸோ அதுக்காக தான் வந்து இந்த கருங்குட்டி ஏவல்னு சொல்லுவாங்க. இந்த ஏவல் பூஜை வந்து இப்போ நிறைய பேர் பண்ணுறாங்களா என்னன்னு தெரியல, நம்ம கொஞ்சம் அதிகமாக பண்ணிக்கிட்டு இருக்கோம். நம்ம மூலியமாக வந்து பலனடைஞ்சவங்க நிறைய பேர் இன்றைக்கி நிம்மதியாக இருக்காங்க. ஐயா எதிரி தொல்லை இல்லாமல் இருக்கேன், எனக்கு யாரோட பிரச்சனையும் இல்லாமல் இருக்கேன், நான் என் ஃபேமிலியோட நிம்மதியாக இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஸோ அதை கேட்கும்போது நமக்கு வந்து உண்மையிலே ஒரு பெரிய சந்தோஷமாக இருக்குது.
இப்போ நீங்க கருங்குட்டியை பத்தி சொல்றப்ப யாருக்காச்சும் வந்து ஏவல் வைக்கும் போது இது பயன்படும் அப்படிங்கிற மாதிரி சொல்றீங்க. ஆஹ் நல்லதும் செய்யலாமா இது மூலயமா?
இல்லை, நல்லது தான் செஞ்சுக்கிட்டு இருக்கோம். இப்போ ஒருத்தவங்களுக்கு வந்து ஒரு பிரச்சனை கொடுக்குறாங்கன்னும் போது நம்ம என்ன பண்ணணும், அவங்கள வந்து நம்ம டிஸ்டர்ப் பண்ணாமல் நம்ம காப்பாற்றுறோம்ல.
ஓகே.
ஒரு குடும்பத்தை ஒருத்தனால ஒரு குடும்பத்தை நம்ம காப்பாற்றுறோம்ல, அந்த ஒருத்தனை வந்து டிஸ்டர்ப் பண்ணுறோம்.
ம், ம்.
ஸோ அவனை வந்து ஒதுக்கி விடுறோம். அந்த குடும்பத்தை டிஸ்டர்ப் பண்ணாமல் ஒதுக்கி விடுறோம்.
ஓகே.
அதை கொஞ்சம் இப்போ ஆளுங்களை வச்சு அது இதெல்லாம் பண்ணி மிரட்டுறதுக்கு பதிலாக நம்ம இப்படி பண்ணுறது வந்து யாருக்குமே எந்த ஒரு தொல்லையும் இல்லாமல் அவன் ஒதுங்கி போயிடுவான். ஸோ அதுக்காக தான் இந்த பூஜை நம்ம பண்ணுறது, ஏவல் பூஜைன்றது.
கருங்குட்டி எப்படி உருவானது? இது எப்படி இதோடைய ஆரம்ப காலம் இருந்தது? எதை வந்து நம்ம கருங்குட்டியா சொல்றோம்? இந்த மாதிரியான சில விஷயங்கள்.
இந்த ஏவல் பூஜைன்றதுப்பா இப்போ இல்லை, இது இந்த இந்த காலத்தில் இருக்கிறதுல இது வந்து மன்னர் காலத்துலேருந்தே இருக்குது. இன்றைக்கி ஒரு நாட்டுக்குள்ளே வந்து ஒரு ஆள் வந்து புதுசாக ஒரு ஆள் உள்ளே போகிறான் அப்படின்னும் போது அந்த நாட்டில் வந்து யாரோ வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அவனை சிறை எடுத்துருவாங்க, சிறை பிடிச்சிருவாங்க. ஸோ அந்த மாதிரி நேரத்தில் வந்து இந்த ஏவல்ன்றது வந்து அந்த நாட்டோட நிலவரத்தை பார்த்துட்டு வர்றதுக்காக வந்து பயன்படுத்தினது தான் இந்த ஏவல் பூஜை அப்படின்றது. அது வந்து என்ன பண்ணுன்னா உள்ளே போய் அந்த நாட்டில் வந்து மன்னர் எங்கே இருக்கார், சிப்பாய் எங்கே இருக்கான், மந்திரி எங்கே இருக்கான், அந்த நாட்டோட ந நிலவரம், அந்த இளவரசி எங்கே இருக்கிறா, எல்லா விஷயத்தையும் வந்து கேதர் பண்ணிட்டு வந்து இவங்களுக்கு தகவலாக கொடுக்கும். ஸோ அன்னைக்கு அதுக்காக பயன்படுத்தினது இன்றைக்கி நம்ம அதை வச்சு பாதிக்கப்பட்டவங்களை காப்பாற்றுறதுக்காக நம்ம வந்து இன்றைக்கி பயன்படுத்திக்கிட்டு இருக்கோம்.
ஐயா, இது எதையா கருங்குட்டின்னு சொல்றோம்? அது வந்து சொல்லுங்களேன்.
இப்போ குட்டிச்சாத்தான் வந்து பல வகைப்படும். அதே மாதிரி கருங்குட்டின்றதும் பல வகைப்படும். இதில் வந்து இப்போ இப்போ ஒரு சிலை ஒன்று செய்கிறோம், ஒரு கருங்கல் இருக்குது. அந்த கருங்கல்லை வந்து ஒரு சிலையாக செய்கிறோம். அந்த சிலை வந்து சும்மா செஞ்சு வச்சா அது வெறும் பொம்மை தான். ஒரு அம்மனை வடித்து வைக்கிறோம் வைங்களேன், அந்த அம்மன் வந்து அது வெறும் அம்மன் பொம்மை, அவ்வளோதான்.
ம்.
அந்த அம்மன் அம்மனாக வேலை செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு செய்யணும் போது அதுக்கு கீழே வந்து ஒரு எந்திரம் ஒன்று பதிப்போம். அந்த எந்திரத்துக்கு உண்டான மந்திரம், அந்த மந்திரத்தை வந்து நம்ம வந்து எந்த அளவுக்கு உச்சாடனம் பண்ணுறோமோ அந்த அளவுக்கு அந்த வந்து அந்த சிலைக்கு வந்து உயிர் பெற்று உரு ஏறும். உரு அதிகமாக ஏற்ற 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 அந்த சிலைக்கு வந்து உயிர் வந்து வரும். அப்போ தான் வந்து மக்களோட பிரச்சனையை சொல்லும்போது அது காது கொடுத்து கேட்டு அதுக்கு உண்டான விஷயத்தை வந்து அவங்களுக்கு வந்து இப்போ சொல்லுவாங்கள்ல, நான் அந்த கோயிலுக்கு போயிட்டு வந்தேன்ப்பா, ரெகுலராக போகிறேன், நான் நல்லா இருக்கேன். ஸோ அந்த இடத்துல வச்ச அந்த எந்திரத்தோட பவர் அது. ஸோ அந்த மாதிரி கருங்குட்டின்றது வந்து நம்ம வந்து செய்கிறோம். நம்ம செஞ்சு அந்த அந்த கருங்குட்டியை வந்து எப்படி உரு ஏற்றுறோன்றது தான் விஷயம். அந்த கருங்குட்டிக்கு வந்து உரு ஏற்றும் போது அதுக்குண்டான மந்திரம் சொல்லுவோம், அதுக்குண்டான எந்திரம் எழுதி அதை வச்சு நம்ம அதுக்கு தேவையான பொருட்கள் வச்சு அதுக்கு வந்து உரு ஏற்றும் போது அது வந்து பேச ஆரம்பிக்கும் பேச ஆரம்பிக்கும். இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா நம்ம சொல்கிறத கேட்க ஆரம்பிக்கும். அம்மா நீ போய் இந்த புள்ள வந்து ரொம்ப தொல்லை கொடுக்குது, இந்த புள்ளைய போய் என்னன்னு சொல்லிட்டு பாரு அப்படின்னும் போது நைட்டு உங்கள் உங்கள் வீட்டுக்கு வரும். நைட்டு தூங்கும்போது பெட்ஷீட்டை பிடிச்சி இழுக்கும், நைட்டு தூங்கும்போது சட்டி புட்டி உருட்டும், அந்த ஒரு பயம் கொடுக்கும். அந்த பயத்தை கொடுக்கும்போது தான் நம்ம வந்து நமக்கு யாரோ ஏதோ பண்ணுறாங்க, ஏதோ நடக்குது அப்படின்னு உங்களுக்கு ஒரு பயம் வரும். வரும்போது தான் வந்து சரி சம்மந்தப்பட்டவங்கள்ட்ட யார்கிட்ட நம்ம சண்டை போட்டோம், யார்கிட்ட பிரச்சனை பண்ணோம்னு யோசிப்பீங்க. அப்போ அவங்கள்ட்ட போய் சரண்டர் ஆவீங்க. அம்மா நான் தெரியாமல் பண்ணிட்டேம்மா, எதுக்குமா தேவையில்லாமல் சண்டை அப்படின்னு சொல்லிட்டு சரண்டர் ஆகும்போது அந்த அந்த விஷயம் வந்து இது வந்து நல்ல விஷயம் தானேப்பா. இப்போ ரெண்டு பேரும் சண்டை போட்டிருக்காங்க, அவங்கள வந்து ஒரு சண்டைக்காரவங்களாவோ ஒரு ஒரு அடித்தடியாவோ அப்படி போகிறதுக்கு பதிலாக ரெண்டு பேரையும் சமாதானப்படுத்தி வைக்கிறோம்ல, அவங்களே வந்து போய் மன்னிப்பு கேட்குற அளவுக்கு பண்ணுறோம்ல, அது நல்ல விஷயம் தானே. ஸோ அதுக்காக பயன்படுத்துறது தான் இது.
இப்ப கருங்குட்டிக்கும் குட்டி சாத்தானுக்கும் இருக்கக்கூடிய வித்தியாசம் என்ன? ரெண்டும் எப்படி செயல்படும்?
இப்போ இன்னொன்று நம்ம சொல்கிறோம், கல்கத்தா காளின்றோம், மா காளின்றோம், இந்த மாதிரி காளிகள் பல வகைப்படும். அந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா கருங்குட்டி, கருங்குட்டின்னும் போது அது வந்து அது வேற, குட்டி சாத்தான்றது வேற, சரிங்களா? ரெண்டுமே சாமி தான். எப்படி சொல்கிறது அதை, அதாவது செல்ஃபோன் இருக்குல்ல, செல்ஃபோன் வந்து கண்டுபிடிச்சது வந்து ஒரு அறிவியல்.
ம்.
ஆனால் அதை நம்ம எதுக்கு பயன்படுத்துகிறோன்றது தான் முக்கியம்.
ம்.
இப்போ அந்த செல்ஃபோனில் வந்து நிறைய பேர் வந்து தவறான விஷயத்துக்கும் பயன்படுத்துகிறாங்க.
ம், ம்.
இப்போ இன்டர்நெட்டுன்னு ஒன்று வந்துச்சு. இன்டர்நெட்டில் படிப்புக்குன்னு யூஸ் பண்ணுற வெப்சைட்டும் இருக்குது, அதே தவறான வழியில் யூஸ் பண்ணுற வெப்சைட்டும் இருக்குது. ஸோ எல்லாமே ஒன்று தான். அதை பயன்படுத்துகிற விதம் தான் நம்ம வந்து அதை சாமியாக மாற்றுறதும், பேயாக மாற்றுறதும், சாத்தானாக மாற்றுறதும் எல்லாமே வந்து நம்ம பயன்படுத்துறது. ஸோ நான் நல்லதுக்கு பயன்படுத்துறேன்.
கருங்குட்டி மூலியமா இப்ப பார்க்கவே வந்து ஒரு மாரி ஆக்ரோஷமா இருக்கா மாரி எனக்கு ஃபீல் ஆகுது.
இல்லை
அதோடைய வடிவமைப்பே அப்படிதானா? ஏன் அந்த மாதிரியான ஒரு வடிவமைப்பு?
அது இப்போ எப்படி சொல்கிறது, இப்போ குழந்தைங்க வந்து சாப்பிட மாட்டேங்குதுன்னு வைங்களேன். இப்போ உங்களை மாதிரி அழகான பொண்ணு வந்து இந்த அக்கா பாரு நீ சாப்பிடலன்னா திட்டுவாங்க அடிப்பாங்கன்னு சொன்னால் குழந்தைங்க பயப்படாதுங்க. ஆனால் நீங்களே தலையெல்லாம் விரிச்சு விட்டு ஏன்னு வாங்களேன், பாரு பேய்கிட்ட பிடிச்சி கொடுத்துருவோன்னா பயப்படுங்க. ஸோ அந்த மாதிரி பயம் காமிச்சாதான் அந்த குழந்தை சாப்பிடுன்றது ஒரு சில விஷயம் இல்லை. ஸோ அன்பாக சொன்னால் அன்பாக சொல்லி ஒரு சில விஷயங்கள் நடக்கும். ஒரு சில விஷயங்கள் இப்படி மிரட்டினா தான் நடக்கணும் போது அந்த மிரட்டலுக்கு ஏற்ற மாதிரி ஒரு ஒரு உருவம் வேணும்.
ஓகே.
அந்த உருவத்தை தான் நம்ம அனுப்புறது. ஸோ அந்த மாதிரி அனுப்பும்போது அவங்க வந்து ஒரு பயந்து நம்மக்கிட்ட சரண்டர் ஆகுறதோ இல்லை நம்மக்கிட்ட பேசுகிறதோ அது அடுத்த விஷயம்.
இப்ப பில்லி, சூனியம், ஏவல் இந்த மாதிரியான செயல்கள பொறுத்தவரைக்கும், அந்த இடத்துல எப்பயுமே காளி தான் இருக்காங்க. ஸோ இப்பயுமே வந்து பார்த்தீங்கன்னா, உங்ககிட்டயும் காளி தெய்வம் தான் இருக்காங்க. ஏன் காளி தெய்வத்த அந்த இடத்துல வழிபடுறாங்க? அதுக்கான காரணம் என்ன?
இந்த காளி வந்து பார்த்திங்கன்னா மாலையே வந்து மண்டை ஓடு மாலையாக போட்டிருப்பாங்க பாருங்கள்.
ம்.
அதே மாதிரி ஒரு அரக்கனோட தலையை வெட்டி அதை இது பண்ணுவாங்க. இது ஏன்னா தவறு செய்தால், தப்பு செஞ்சால் இன்னார் தண்டிப்பாங்கன்ற ஒரு பயம் ஒன்று இருக்கும். இப்போ படம்லாம் பார்க்குறீங்கல்ல, ஒரு ஹீரோ இருந்தால் கண்டிப்பாக ஒரு வில்லன் இருப்பான். ஒரு அழகான தெய்வம் இருக்கும்போது ஒரு ஆக்ரோஷமான தெய்வம் இருக்கும். இந்த தெய்வம் நல்லது பண்ணும், இந்த தெய்வத்துக்கிட்ட போனால் அன்பு கிடைக்கும். காளியும் பயங்கரமான அன்பான தெய்வம். செம்ம அந்த காளியை வந்து கும்பிட ஆரம்பிச்சிட்டோன்னா நம்ம பெத்த தாயோட பாசக்கார தாய். ஆனால் தண்டிக்கிறதுல வந்து அது பயங்கர பவர்ஃபுல். சொல்லுவாங்கள்ல, காடு மிர சாது மிரண்டால் காடு கொள்ளாதுன்னுவாங்கள்ல, அந்த மாதிரி சாதுவான தெய்வம் தான். அதுக்கு கோபம் வந்துச்சுன்னா ரொம்ப உச்சக்கட்டத்துக்கு போகும். சொல்லுவாங்கள்ல, முன்கோவம் அதுக்கு ஜாஸ்திப்பா, பார்க்கறதுக்கு அழகாக இருக்கும், ஆனால் அதுக்கு முன்கோவம் வந்துச்சுன்னா பிசாசாக மாறிடும், காளியாக மாறிடும்னுவாங்கள்ல. ஸோ அந்த மாதிரி அந்த கோவம்னு வரும். அப்போ இந்த தப்பு செஞ்சால் இந்த இந்த சாமி தண்டிக்கும், இந்த சாமி கிட்ட போய் வேணும்னா அந்த சாமி நல்லது பண்ணும். ஸோ அதை பிரித்து வச்சது தான் காளி மற்ற தெய்வங்கள். காளிக்கிட்ட வந்து ஒரு தப்புன்னு செஞ்சால் கண்டிப்பாக வந்து தண்டிக்கிறதுக்கு ஒரு சாமி இருக்குது அப்படின்றத மக்களுக்கு உணர்த்துறதுக்கும் இதுதான். அதே மாதிரி ஒருத்தவங்களுக்கு ஒரு பிரச்சனை கொடுக்கணும் போது சொல்கிறத கேட்டு உடனே செய்யக்கூடிய தெய்வமும் காளி தான். ஸோ அதனால் மாந்திரீக விஷயத்துக்கு இந்த மாதிரி ஒரு சாமியை பயன்படுத்துறது எல்லாருக்குமே வழக்கம். ஸோ அதுதான் இங்கேயும் நடக்கும்.
இப்போ உங்ககிட்ட ஒரு பிரச்சனையோட வராங்க அப்படின்னா கட்டு போடுறது அப்படிங்கிற மாதிரியான சில விஷயங்கள்லாம் சொல்றீங்களா? அப்படின்னா என்ன? அது சார்ந்த சில விஷயங்கள் சொல்லுங்க.
இப்போ ஒன்றும் இல்லைம்மா, நீங்கள் வரீங்க, ஐயா எனக்கு வந்து இந்த மாதிரி ஒரு பிரச்சனை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறீங்க. உங்கள் முகத்தை பார்த்தோன்னே நான் சொல்லிடுறேன், உங்களுக்கு வந்து இன்னார் வந்து செய்வனை செஞ்சு வச்சுருக்காங்கம்மா, அதனால தான் இந்த பிரச்சனை. சரி என்னன்னு சொல்லிட்டு கேட்கும்போது நீங்கள் சொல்கிறீங்க, ஐயா நான் நைட்டு தூங்கினா தூக்கம் வர மாட்டேங்குது, நானே வாலண்டியராக தூக்கத்தை வர வச்சா வைக்க ட்ரை பண்ணால் கூட எந்த ஒரு இதுவும் பலனும் கிடைக்காது, தூக்கமே இல்லை, சாப்பிடணும் நல்லா பசிக்குது ஐயா, ஆனால் சாப்பாடை பார்த்தா சாப்பிட தோண மாட்டேங்குது. இந்த மாதிரிலாம் நீங்கள் சொல்கிறீங்கன்னு வைங்களேன். அப்போ உங்களோட எப்பயுமே வந்து உங்கள் பேர், உங்கள் வயசு, உங்கள் அப்பா பேர், தாத்தா பேர், உங்கள் குலசாமி பேர் கேட்போம். கேட்டுட்டு பார்த்தா உங்களுக்கு வந்து செய்வனை இருக்கா இல்லையான்னு நம்ம சொல்லிடுவோம். உங்களுக்கு வந்து செய்வனை வச்சுருக்காங்க அப்படின்னும் போது அந்த செய்வனை எடுக்கிறது தான் எங்கள் வேலை. இப்போ எங்களை மாதிரி மாந்திரிகர்கள் வந்து இந்த மாதிரி ஒரு பிரச்சனை மாட்டிக்கிட்ட உங்களை வந்து காப்பாற்றுறது தான் எங்கள் வேலை. ஸோ ஒரு விஷயம் வந்து ஒரு பந்தை வந்து வேகமாக எந்த வேகமாக அடிக்கிறோமோ அந்த பந்து திரும்பி நம்மக்கிட்டே ரிட்டர்ன் வரும். அப்போ உங்களுக்கு வந்து ஒரு பிரச்சனை, உங்களுக்கு வந்து ஒரு செய்வனை செஞ்சு வச்சுருக்காங்க, நீங்கள் அதால் பாதிக்கப்பட்டிருக்கீங்கன்னும் போது உங்களை காப்பாற்றுறோம் பார்த்தீங்களா? அந்த காப்பாற்றும் போது கண்டிப்பாக உங்களோட உங்களோட பிரச்சனை எங்களை தாக்கும், எங்களை அடிக்கும். ஸோ அதுக்காக நாங்கள் என்ன பண்ணுறது, ஃபஸ்ட்டு எங்களுக்கு உண்டான பாதுகாப்பு கட்டு போடுவோம். ஸோ அது வந்து மந்திர கட்டுன்னு சொல்லுவாங்க. அந்த மந்திரத்து மூலியமாக போடுற கட்டு தான் வந்து ஃபஸ்ட்டு எங்களுக்கு போட்டுக்கிற கட்டு. எங்களுக்கு போட்டதுக்கப்புறம் தான் உங்களுக்காக நாங்கள் பூஜையை ஆரம்பிப்போம். அப்படி ஆரம்பிக்கும் போது உங்கள் உங்களுக்கு வந்து ஏற்கனவே ஒருத்தவங்க வந்து மந்திர கட்டு போட்டு நீங்கள் வந்து எங்கேயுமே எந்த ஒரு நல்ல விஷயமும் நடக்க முடியாமல் எங்கேயும் போக முடியாமல் உங்களை பார்த்தாலே வாமா நல்லா இருக்கியாமான்னு கே ஏய் என்ன இங்கே வந்து நிற்கிற, அந்த வார்த்தைகள் மாறும். அந்த மாதிரி நிறைய அனுபவிச்சிருப்பீங்க. ஸோ அந்த மாதிரி விஷயங்கள் வந்து இந்த செய்வனையால் வர்றது தான். ஸோ அதெல்லாம் மாற்றணும் அப்படின்போது உங்களுக்கு இந்த விஷயத்தை நாங்கள் பண்ணி கொடுக்கும்போது அந்த கட்டு உங்களுக்கு இருக்குன்னு தெரியுதுல்ல, அந்த கட்டை உடைப்போம். அந்த கட்டை உடைச்சி உங்களை வந்து ஃப்ரீ பண்ணுவோம். இதுக்கு அடுத்து உங்களுக்கு ஒரு பாதுகாப்பு கட்டு, எங்களுக்கு போட்ட மாதிரி உங்களுக்கு ஒரு பாதுகாப்பு கட்டு போடுவோம்.
ம்.
அந்த கட்டு போட்டோன்னா அடுத்து யாராலையுமே உங்களுக்கு வந்து எந்த ஒரு விஷயமும் பண்ண முடியாதுன்னு நான் அடித்து சொல்லுவேன். நான் போடுற கட்டை நான் மட்டும்தான் உடைக்க முடியும், வேறு யாராலையும் அதை உடைக்க முடியாது. ஸோ அந்த மாதிரி எந்த பாதிப்பு எந்த அம்பமகன் கொம்பனாலையும் உங்களுக்கு திரும்பி ஒரு செய்வனையோ ஒரு மருந்தோ வைக்க முடியாது, செய்ய முடியாது.
வாழ்நாள் முழுசுமே அதனால எந்த ஒரு பாதிப்பும் வராது.
அது எனக்கு தெரியும். நான் கும்புற ஜாலக்கால் அம்மன் அந்த அளவுக்கு பவர்ஃபுல்.
ஜாலக்காலம்மன் சொல்றீங்க. ஜாலக்காலம்மன்னா யாரு? அவங்கள பத்தி சில விஷயங்கள் சொல்லுங்க.
நிறைய பேர் நீங்கள் கேட்டீங்களம்மா ஒரு கேள்வி, எல்லாருமே காளியை வச்சுருக்கீங்க, எல்லாருமே காளியை வச்சு தான் பண்ணுறாங்கன்னு.
ஆ. ம்.
நான் வந்து எனக்குன்னு ஒரு தெய்வத்தை எடுத்தது வந்து ஜாலக்கால் அம்மன். இந்த ஜாலக்கால் அம்மன் வந்து எப்படின்னாம்மா, இப்போ யாராக வேணாலும், இப்போ அது வந்து ஒரு ஒரு களிமண்ணுன்னு வச்சுக்கோங்களேன், அதை நம்ம எப்படி வேணால் பிடிச்சிக்கலாம். உருவம் இல்லாத ஒரு தெய்வம் தான் ஜாலக்கால் அம்மன். அந்த ஜாலக்கால் அம்மனுக்கு வந்து நம்ம இப்போ நீங்கள் வரீங்க, உங்களுக்கு சம்மந்தப்பட்ட சாமி, அந்த சாமியை நினச்சி அது மேலே அதை இறக்குவேன். அப்போ இறக்கி அந்த சாமி மூலிமா உங்களுக்கு உண்டான ஒரு விஷயத்த நான் பண்ணி கொடுப்பேன். அதுக்கு பேர் தான் ஜாலக்கால் அம்மன். அந்த ஜாலக்கால் அம்மன் தான் என்னோட இஷ்ட தெய்வமாக எடுத்து நான் வந்து மக்களுக்கு செஞ்சு கொடுத்துக்கிட்டு. ஸோ ஜாலக்கால் அம்மன் மாந்திரிகம் தான் நம்மளோட இதுவே எட்டிங்க
ஜாலக்கால அம்மனை பொறுத்த வரைக்கும் அந்த அம்மனுக்கு ஒரு உருவம் கிடையாது. நீ
கிடையாது. நான் என்ன நினச்சி யாரை நினச்சி அந்த உருவத்தை வச்சு வழிபடுறேனோ அந்த உருவமாக அவங்க மாறுவாங்க. ஸோ அதுதான் அந்த அந்த அம்மனோட ஸ்பெஷல். இது நிறைய பேர் லட்சத்தில் ஒருத்தன் கூட இந்த இந்த ஜாலக்கால் அம்மனை எடுக்க மாட்டான்.
ஏன் இதுக்கான காரணம்?
அது அது அப்படி ஒரு அம்மன் இருக்குன்னே நிறைய பேருக்கு தெரியும், உங்களுக்கே புதுசாக இருக்கும்.
ஆ.
ஸோ அதுதான், அது நம்ம மட்டுமே, அது நம்ம சித்தர்கள் முறையில் வந்ததுனால நமக்கு அந்த பேரை கொடுத்து இந்த அம்மனை எடுத்து நீ வந்து வழிபடுன்னு சொல்லிட்டு சொன்னதுனால அந்த அம்மனை எடுத்து நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதுதான் இன்றைக்கி வந்து பாசிட்டிவான விஷயத்த நிறைய கொடுத்துக்கிட்டு இருக்கு மக்களுக்கு. ஸோ என்கிட்ட வந்தவங்க எல்லாருக்குமே தெரியுமா, நான் வந்து பண்ணி கொடுத்தது எல்லாமே எல்லாருக்குமே பாசிட்டிவான விஷயந்தான் நடந்திருக்கு. இங்கே வந்து ஒரு நைன்ட்டி பர்சன்ட் வந்து பாசிட்டிவ், டென் பர்சன்ட் வந்து நெகட்டிவ் வரும். அதெல்லாம் இல்லை நான் ஹண்ட்ரட் பர்சன்ட் அப்படின்லாம் சொல்ல முடியாது. ஏன்னா நான் சொல்கிற வேலையை ஒரு சிலர் வந்து நம்பிக்கை இல்லாமல் விட்டுருவாங்க, ஒரு சிலர் தவறாக பண்ணுவாங்க, ஒரு சிலருக்கு வந்து பண்ணுறதுக்கு டைம் இல்லாமல் விட்டுருவாங்க. ஸோ இந்த மாதிரி குறைகளால் வந்து ஒரு சிலருக்கு நடக்காமல் இருந்திருக்குமே தவிர என்னை நம்பி வந்தவங்க எல்லாருக்குமே சத்திய பொதுவாக நல்லது மட்டும்தான் நடந்திருக்கு. அது எனக்கு தெரியும், என்கிட்ட வந்தவங்களுக்கும் தெரியும்.
ஜாலக்கால அம்மனை பத்தியா இருக்கட்டும், கருங்குட்டியை பத்தியா இருக்கட்டும், ஆ, காளி அம்மனை பத்தியா இருக்கட்டும், இவ்வளோ நேரம் எங்க கூட ஷேர் பண்ணதுக்கு ரொம்ப நன்றி சார்.
வணக்கம்.